theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் ஒன்று, அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. பொற்கொல்லன் கரங்களில் ஒரு பூம்பாவை. தமிழகத்தில் யவனர்களுக்கென தனி அரசு நிறுவும் நிர்ணயத்துடன் நாடு கடந்து கப்பல் உடைந்து கடலலைகள் உருட்டியதால் பூம்புகாரின் பொன் மண்ணில் ராணி புரண்டு சுமார் இரண்டு மாதங்கள் ஓடிவிட்ட பிறகு ஆதியில் ஆவணி திங்களன்று சோழர் படை உபதலைவன் நடந்த அதே வழியில் அலையோரத்தில் நடந்து சென்ற சமண அடிகளின் மனமும் படைத்தலைவன் மனத்தைப் போலவே பெரும் துன்பத்துக்கு உள்ளாகி இருந்ததால் புகாரின் பிரதான வாசலுக்கு அருகிலும் பரதவர் குடிசைகளின் வெளிப்புறத்திலும் சங்கமத்துறையின் சுங்கசாவடியிலும் இரண்டாம் ஜாமத்தின் ஆரம்பத்திலும் கேட்டுக்கொண்டிருந்த பெருங்கூச்சலை காதில் வாங்கிக் கொள்ளாமலேயே துறவியார் நடக்கலானார். ராணி புகாரின் கரையில் புரண்ட நாளாக ஏற்பட்ட சகல நிகழ்ச்சிகளையும் அவ்வப்பொழுது பிரம்மானந்தர் மூலம் அறிந்திருந்த சமணத்துறவி அந்த ஐப்பசி திங்களின் இரவில் அலைகள் காலை அலச நடந்த அந்த நேரத்தில் தமக்கும் சோழர் படை உபதலைவனுக்கும் இருந்த பல ஒற்றுமைகளை நினைத்து பார்த்து அத்தனை துக்கத்திலும் தமக்கு தாமே லேசாக சிரித்து கொண்டார். ராணியை முதன் முதலில் கண்டு தூக்கிச் சென்ற படைத்தலைவனும் ஒரு பெண்ணை நினைத்து துன்பப்பட்டு கொண்டுதான் இந்த கடற்கரையில் நடந்து சென்றார். அதே மாதிரி இரவொன்றில்தான் நானும் இக்கடற்கரையில் நடக்கிறேன். அதுவும் ஒரு பெண்ணை பற்றிய நினைப்புகளால் நிலைகுலைந்து நடக்கிறேன். படைத்தலைவனுக்கு காதல் துக்கம், எனக்கு அரசியல் துக்கம். அவன் துக்கத்துக்கு காரணமானவள் பூவழகி, என் துக்கத்துக்கு காரணமாயிருப்பவள் நாட்டுக்கே துன்பம் இழைக்க வந்த யவனராணி. தனி மனிதன் காதலும் நாட்டு பூசலும் சகலமும் பெண்களால் தான். இதனால் தான் அறிவாளிகள் பெண்ணை துறந்துவிடு, துறவரத்தில் தப்பிப்பிழை என்று கூறியிருக்கிறார்கள் போலும் என்று எண்ணமிட்ட துறவியார், துறவரத்தால் பெண் தொல்லை போகாது போலிருக்கிறதே, நான் துறவரம் கொண்டு பயனென்ன? நாட்டுக்காக என் குருநாதர் பிரம்மானந்தர் கட்டளைக்காக இதோ இந்த யவன பெண்ணை நோக்கி ஓடுகிறேன். இல்லறத்தை விட பெரும் துன்பத்தை தரும் துறவரத்தை எதற்காக மேற்கொண்டேன் என்று தனக்குள் மெல்ல முணுமுணுத்து கொண்டார். அத்துடன் என்னை சங்கமத்துறைக்கு வரச் சொன்ன ராணி எப்படி டைபீரியஸின் பெரும் கட்டுக்காவல்களையும் கண்காணிப்பையும் உதறிவிட்டு கடற்கரை குடிசைக்கு வர முடியும் என்றும் யோசித்த அடிகள் முதலில் அது அசாத்தியம் என்று நினைத்தாலும் இந்திர விழா விடுதியில் அன்றைய இரவின் ஆரம்பத்தில் ஏற்பட்ட நிகழ்ச்சிகளை நினைத்து பார்த்து ராணி எதையும் செய்யும் சாமர்த்தியம் உள்ளவள் என்ற தீர்மானத்திற்கு வந்தார். தாம் ராணியின் தலை அளவை எடுத்த சமயத்தில் அவள் நடந்து கொண்ட மாதிரியையும் பிறகு திடீரென அவள் நடவடிக்கைகள் வினாடிக்கு ஒரு விதமாக பல திருப்பங்கள் அடைந்ததையும் எண்ணி பார்த்த சமண அடிகள், பெண்களே பெரும் மாயை என்று சனாதான அறநூல்கள் சொல்வதில் தவறேதும் இல்லை என்று முடிவுக்கு வந்தார். இப்படி ராணியை பற்றிய பல சிந்தனைகளுடன் நடந்ததால் உலோகக் கவசங்கள் மார்பில் உராய வாட்கள் இடையிலே தாக்க காவற்குரல் கொடுத்து கொண்டு புகாரின் பெரும் வாயில்கள் ஓரமாகச் சென்று கொண்டிருந்த யவன வீரர்களின் சத்தத்தையோ, இரண்டாவது ஜாமம் ஆரம்பித்தும் களியாட்டங்களை நிறுத்தாத யவனமங்கையர்களின் இனிய சிலம்பொலியையோ, சங்கமத்துறை சுங்கக்காவலர் கூச்சலையோ காதில் வாங்கிக் கொள்ளாமலேயே கடமையில் கருத்துடன் சென்ற சமண அடிகள் மெல்ல மெல்ல சங்கமத்துறையை அடைந்து தூரத்தே காவிரி பூம்பட்டின கடற்கரையின் பெருமணல் பரப்பில் கட்டப்பட்டிருந்த பரதவர் குடிசைகளின் திசையில் கண்ணை செலுத்தியதும் சற்றே பிரமித்தே போனார். அன்று குடிசைகள் எல்லாவற்றிலும் விளக்குகள் நிரம்ப இருந்ததன்றி வெளியிலும் சுறா முதுகெலும்புகளை நாட்டி உச்சியில் சுற்றப்பட்ட பெரும் பந்தங்களும் எரிந்து கொண்டிருந்தன. புகாரின் வழக்கத்துக்கு மாறான இந்த விந்தைகளைக் கண்டு பிரமித்த சமணத்துறவி, புகாரின் பரதவர் இல்லங்களில் முதல் ஜாமத்துக்கு பிறகு விளக்குகள் எரியும், எல்லா இல்லங்களிலும் இன்று ஏன் விளக்குகள் எரிகின்றன? ஏன் இப்படி பந்தங்களை நட்டு களியாட்டம் ஆடுகிறார்கள்? குடிசைகளுக்கு பின்புற திடல்களிலே தானே இந்த களியாட்டங்கள் நடைபெறும் என்று தம்மை தாமே கேட்டுக்கொண்டு சரியான விடை காணாததால் சில வினாடிகள் குடிசைகளை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். எல்லா குடிசைகளிலும் விளக்குகளும் பந்தங்களும் எரிந்து கொண்டிருந்ததால் மாறி மாறி குடிசைகள் மீது கண்களை ஒட்டி துளாவிய அடிகள் எந்த குடிசையிலும் ராணி குறிப்பிட்டது போல் பந்தம் ஆடாதிருக்கவே, ஒருவேளை ராணி வருவது தடைப்பட்டு விட்டதோ என்று சந்தேகித்துக் கொண்டே இருக்கையில் அந்த குடிசைகளுக்கெல்லாம் நடுமத்தியில் இருந்த குடிசையொன்றின் உட்புறத்தில் மெல்ல ஒரு பந்தம் இருமுறை அசைந்தது. பந்தத்தின் அந்த அசைவு இருமுறைகளுடன் நின்றிருந்தால் அடிகள் அதில் அச்சமடைந்திருக்க மாட்டார். பந்தம் பக்கவாட்டில் இருமுறை அசைந்தது. பிறகு பின்வாங்கி முன்னுக்கு இருமுறை வந்தது. கடைசியாக மும்முறை ஆழத்தி எடுப்பது போல் சுழன்றது. முதல் இருமுறை பந்தம் பக்கவாட்டில் அசைந்ததும் குடிசையை நோக்கி செல்ல முயன்ற சமண அடிகள் பந்தத்தின் மற்ற அசைவுகளை கவனித்ததும் பெரும் திகில் உள்ளத்தே ஏற்பட்டதால் பிரமித்து முன்வைத்த காலை சட்டென்று பின்னுக்கு இழுத்து கொண்டு, சேச்சே, ஒரு காலும் இருக்காது, இது எப்படி சாத்தியம் என்று தமக்குத்தாமே சொல்லிக் கொண்டார். அவர் கண் முன்னே பூம்புகாரின் கடற்கரை மறைந்தது. யவன வீரர்கள் மறைந்தார்கள். பரதவர் குடிசைகளும் மறைந்தன. எழுந்ததோ அந்த பயங்கர பழைய தோற்றம். ஆம்பிராவதி கரையிலே எரிந்த அந்த மாளிகை, மாளிகை எரிவதற்கு முன்பாக ஏற்பட்ட விளக்கு அசைவின் அடையாளம், இவையே கண்முன் எழுந்தன சமண அடிகளுக்கு. இருங்கோவேளுக்காக சோழமண்டலத்தின் இளவலை பெருஞ்சேரலாதன் சிறையிட்ட அந்த மாளிகையிலே இளஞ்செழியனின் கண்ணெதிரிலே அசைந்த அதே மாதிரி ஒளி பூம்புகாரின் கடற்கரையில் பரதவர் குடிசையிலும் அசைவதற்கு காரணம் என்னவென்பதை அறியாத அடிகள் அந்த குடிசைக்கு தாம் செல்வது சரிதானா என்பதை பற்றி சிந்தித்தார். தமக்கும் பிரம்மானந்தருக்கும் இரும்பிடர் தலையாருக்கும் மட்டுமே தெரிந்த விளக்கசைவு அடையாளங்களை கருவூர் சமண மடத்தில் தம்முடன் இளஞ்செழியன் மட்டுமின்றி ராணியும் பார்த்திருந்தாள். ஆகையால் ஒருவேளை ராணியே பந்தத்தை எப்படி அசைக்கிறாளோ என்ற சிந்தனையால் துணிவு கொண்டாலும் பந்தம் இருமுறை அசையும் என்று மட்டுமே இரவு ஆரம்பத்தில் ராணி தம்மிடம் கூறியதை எண்ணி ஓரளவு அச்சமே கொண்ட அடிகள் குடிசைக்கு செல்வதா அல்லவா என்பதை தீர்மானிக்க முடியாமல் சில வினாடிகள் சங்கம துறையிலேயே உலாவினார். பிறகு மெல்ல தைரியத்தை வரவழைத்து கொண்டு குடிசையை நோக்கி நடந்து சென்றார். பந்தம் அசைந்த குடிசையை அடுத்திருந்த குடிசைகளிலும் அவற்றின் முன் புறங்களிலும் பரதவ மங்கையரின் களியாட்டங்கள் நடந்து கொண்டிருந்ததாலும் ஏராளமான மங்கையர் அவற்றில் பங்கு கொண்டிருந்ததாலும் பல பெண்களை கையால் விலக்கிக் கொண்டே நடக்க வேண்டியிருந்தது அடிகளுக்கு. அந்த இரவில் அடிகள் தாடியும் தலைமுடியும் நிறைந்த சங்கம பொற்கொள்ளராக வராமல் கருவூர் சமணமடத்து தலைவராகவே வந்ததால் பரதவ மங்கையர் சிலர் அவர் தங்கள் கூட்டத்தில் நுழைந்து செல்வதை பற்றி கேலி செய்து நகைத்தார்கள். வெகு துரிதமாக கும்மியடித்து சுழன்று மற்றும் சில பரதவ மங்கையர் தாளத்தையும் குதிக்கும் ஜதிகளையுமே பிரதானமாக மதித்து உலகத்தின் நினைப்பையே மறந்து ஆடியதால் அந்த பக்கத்தில் நுழைந்த அடிகள் மீது விழவும் செய்தார்கள். சுகந்தமான புஷ்பங்களை சூடியதாலும் சந்தன குழம்பை மார்புகளிலும் கைகளிலும் திறந்த தோள்களிலும் பூசியிருந்ததாலும் அந்த குடிசைகள் கூட்டத்தின் சூழ்நிலையே பரிமளமாக அடித்துக் கொண்டிருந்த அந்த மங்கையரின் இன்ப தேகங்கள் சில அடிகளின் மீது பலமாக உராயவும் செய்தன. எதில் திளைத்தாலும் காமத்தை மட்டும் வெற்றி கொண்ட அடிகள் அந்த இன்ப மோதல்களை பெரும் வெறுப்புடன் சகித்து கொண்டு காரியத்தில் கண்ணுள்ளவராய் அந்த கூட்டத்துக்கு இடையில் சில இடங்களில் நுழைந்தும் சில இடங்களில் கூட்டத்தை விட்டு விலகியும் அந்த நடு குடிசைக்கருகில் வந்து உள்ளே இருப்பது யாரென்று மெல்ல எட்டி பார்த்தார். அவர் நினைத்தது சரியாயிற்று. குடிசைக்குள் அவர் கண்ணெதிரே ராணி காட்சி அளிக்கவில்லை. முதன் முதலில் ஆடிய பந்தமும் அணைக்கப்பட்டு ஒரு மூலையில் நாட்டப்பட்டு புகைந்து கொண்டிருந்தது. அந்த புகைத்திரையில் மூலையில் எரிந்து கொண்டிருந்த சிறு விளக்கு ஒன்றும் மங்கலாகவே இருந்ததாலும் வெளியே விளக்குகளும் பந்தங்களும் பெருவெளிச்சத்தை வீசிக்கொண்டிருந்ததாலும் குடிசையில் பிரகாசம் மிக குறைவாக இருந்தது. அந்த குறைந்த விளக்கொளியிலும் அடிகளின் ஆராய்ச்சி கண்கள் குடிசையை ஒரு முறை துளாவிய பின்பும் குடிசை கோடியில் ஓலையை சார்ந்த வண்ணம் தலை முதல் கால் வரை போர்த்தி கொண்டிருந்த ஓர் உருவம் நிற்பதை கண்டன. அந்த உருவம் நின்ற தோரணையிலும் அதை முழுவதும் மறைத்திருந்த போர்வையின் அளவிலும் பார்வையை செலுத்திய அடிகள் அது நிச்சயமாக ராணி அல்ல என்ற முடிவுக்கு வந்தார்.
ராணி வராவிட்டால் ராணியின் சார்பாக வேறு யாராவது வந்திருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மீண்டும் அந்த உருவத்தை ஆராயவே அதன் காலடியில் இருந்த ஆடையின் அடிப்பாகத்தை அடையாளம் ஒன்றை கண்டு, இருக்காது, இருக்காது, இருக்கவே இருக்காது என்று கூவிய அடிகள் சரேலென உள்ளே நுழைந்து குடிசை கதவை சட்டென்று சாத்தினார். கதவு சாத்தப்பட்டதும் திரும்பிய அந்த உருவத்தின் கண்கள் அடிகளை நன்றாக ஏறெடுத்து பார்த்தன. அடிகள் திக்பிரமை பிடித்தவராய் சிறிது நேரம் சிலையென நின்றார். இரண்டு வினாடிகள் குடிசையிலிருந்த அந்த உருவத்தை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த அடிகள், தங்களை நான் எதிர்பார்க்கவில்லை என்று தயங்கி தயங்கி கூறினார். தங்களையும் இங்கு நான் எதிர்பார்க்கவில்லை அடிகளே என்று கூறிய அந்த உருவத்தின் கம்பீர வதனத்தில் சிறிது புன்முறுவல் சாயை படர்ந்தது. ஆனால் என்னை பின்புறமிருந்தே புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை உனக்கு ஆண்டவன் அளித்திருக்கிறான் என்று அந்த உருவம் அடிகளை பாராட்டவும் செய்தது. அடிகளும் மெல்ல சுய உணர்வை அடைந்து தம்மை தைரியப்படுத்தி கொண்டு, அந்த சக்தியை அளித்தது ஆண்டவன் அல்ல என்று சுட்டிக்காட்டினார். வேறு யார் அளித்தது அடிகளே? இருங்கோவேள் அளித்தார். இருங்கோவேளா? அந்த பாதகனா? ஆமாம், அவன் கருவூரில் தாங்கள் சிறையிருந்த மாளிகைக்கு தீ வைக்காவிட்டால் தங்கள் காலும் கருகியிருக்காது. நானும் பின்னாலிருந்து அந்த காலை கண்டு அடையாளம் கண்டுபிடித்திருக்க முடியாது. எல்லாம் இருங்கோவேளின் தயவு என்று நகைச்சுவையை காட்டிய அடிகள், தவிர திருமாவளவர் என்று மேலும் ஏதோ சொல்ல போனதை தடுத்த சோழர் குல இளவல், திருமாவளவன் அல்ல அடிகளே, என் சகோதரி கொடுத்த பெயரை மறந்துவிட்டீரா என்று வினவினான். இருப்பினும் அது காரண பெயர்தான். காரண பெயராயிருந்தாலும் கருகிய என் காலிலே கருவிழிகளிலிருந்து அமுதமழையை பொழிந்த தமிழகத்தின் கற்பு பாவை அளித்த கண்ணிய பெயரல்லவா அது? அது சரித்திரத்தில் நிலைக்கும் என்று நான் பூவழகிக்கு உறுதியளித்த சிறப்பு பெயரல்லவா அது? அடிகளே, அரசன் அளிக்கும் உறுதிமொழியை அல்பமாக நினைப்பதும் குற்றம். ஆகவே இனி திருமாவளவன் சரித்திரத்தில் மறைந்து விட்டான். உயிரோடு இருப்பவன் கரிகாலன்தான், சந்தேகம் வேண்டாம். இதோ பாருங்கள் என்று சொன்ன சோழர் பெருமகன் அடிகளுக்கு எதிரில் கருகிய தன் இடதுகாலை சற்று எடுத்து வைத்தான். அடிகள் எல்லை மீறிய ஆச்சரியத்தால் பிரமித்ததன்றி, மனித உணர்ச்சிகளுக்கு இதய தாபங்களுக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கும் இவனல்லவா சோழர் அரியணையில் அமரத்தகுந்தவன் என்று உள்ளூர சொல்லிக் கொண்டார். கருகிய அந்த இடதுகாலில் பல நாட்களுக்கு முன்பு கருவூரின் பாழடைந்த மாளிகையின் அறையில் பூவழகி கட்டிவிட்ட புலித்தோல் அப்பொழுதும் சுற்றியிருந்தது மட்டுமல்லாமல் அவள் அன்று கட்டிவிட்ட பட்டு கயிறுகளும் அந்த புலித்தோலை சுற்றியிருந்தன.
கரிகாலன் இரு கால்களிலும் புலித்தோல் பாதரட்சைகளை அணிந்திருந்ததால் இடது காலில் மட்டும் முழங்காலிலிருந்து கணுக்கால் வரை இறங்கிய அந்த பழைய புலித்தோல் பட்டை மன்னவனின் ஒரு காலை புலிக்காலாகவே அடித்திருந்ததைக் கண்ட அடிகள் அவன் முதுகுப்புறத்தை வாயிற்படிக்கு காட்டி நின்றிருந்த சமயத்தில் முழங்கார் பட்டைக்கும் அடிக்கால் பாதரட்சைக்கும் இருந்த இடைவெளியை கவனித்திருக்காவிட்டால் நின்றிருந்தவன் கரிகாலன் என்பதை தாம் அறிந்து கொண்டிருக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டார். அவன் கரிகாலன்தான் என்பதை அறிந்ததும் குடிசை கதவை சாத்திவிட்ட அடிகள் தமது ஆச்சரியத்தையும் ஓரளவு தணித்து கொண்டாலும் கரிகாலன் அங்கு எப்படி வந்தான் என்பதை புரிந்து கொள்ள சக்தி இல்லாதவராய் தமது கண்களால் அவனை உச்சி முதல் முழங்கால் வரையில் ஒரு முறை துழாவினார். கரிகாலன் காலில் மட்டும் அந்த பழைய புலித்தோட்பட்டையை கட்டியிருந்தானே ஒழிய இடுப்பில் பரதவர்களைப் போல் சாதாரண உடையையே அணிந்திருந்ததையும் அவன் கழுத்திலிருந்த வெண்சங்கு மாலையும் கிளிஞ்சல் கொத்தும் அவனை அசல் பரதவனாகவே அடித்திருந்ததையும் பார்த்த அடிகள் ஏதோ முன்கூட்டி செய்த திட்டத்துடனேயே கரிகாலன் அங்கு வந்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டாலும் தானும் ராணியும் செய்து கொண்ட ஏற்பாடு மன்னவனுக்கு எப்படி தெரியும் என்பதை புரிந்து கொள்ள முடியாததால் கேட்டார், நான் இங்கு வரப்போவது தங்களுக்கு எப்படி தெரியும்? கரிகாலனின் கூரிய விழிகளில் ஆச்சரியம் சற்றே படர்ந்தது. நீங்கள் வருவது எனக்கு தெரியும் என்று யார் சொன்னது என்று கேட்டான் இளஞ்சேட்சென்னியின் மகன். இந்த பதிலால் அடிகளின் வியப்பும் எல்லை மீறவே, என்ன, நான் வருவது உங்களுக்கு தெரியாதா என்றார். தெரியாது என்பதைத்தான் முன்பே குறிப்பிட்டேனே என்றான் கரிகாலன். அப்படியானால் இந்த குடிசையிலிருந்து பந்தத்தை அசைத்தது நீங்கள் இல்லையா என்று கேட்டு பிரமிப்பை குறிக்கும் முறையில் கண்களை அகல விரித்தார். நான் தான் பந்தத்தை அசைத்தேன். ஆம்பிரா நதிக்கரையில் இருக்கும் மாளிகையில் அந்த விளக்கை நான் அசைத்ததற்கும் இதற்கும் வித்தியாசம் இருந்ததா? இல்லை, வித்தியாசம் இல்லை. வித்தியாசம் இல்லாததால் தான் முதலில் வியப்படைந்தேன். வியப்பை தொடர்ந்து அச்சமும் அடைந்தேன். கனல் கணையின் ஜொலிப்பை விட தீட்சண்யமான சோழர்குல இளவலின் சீரிய விழிகள் அடிகளை நன்றாக ஏறெடுத்து பார்த்ததன்றி ராஜக்களை சொட்டும் அவன் அழகிய வதனத்தில் கவலை ரேகையும் சற்றே படர்ந்தது. சிறிது யோசித்துவிட்டு கேட்டான் கரிகாலன், அடிகளே, நீர் இப்பொழுது கருவூரில் இல்லையா என்று. இல்லை என்றார் அடிகள். இப்பொழுது இந்த ஊரில்தான் இருக்கிறீர்களா? ஆம். எந்த மடத்தில் இருக்கிறீர்கள்? எந்த மடத்திலும் இல்லை. ஏதாவது கோட்டத்தில் வசிக்கிறீரா? அடிகள் மெல்ல விஷயமாகச் சிரித்தார். பிறகு நமது விழிகளில் பழையபடி விஷமம் பூர்ணமாகச் சொட்ட கரிகாலனை நோக்கினார். எதற்காக சிரிக்கிறீர்கள் அடிகளே என்று கேட்டான் கரிகாலன். மடத்தையும் கோட்டத்தையும் பற்றி கேட்டீர்களே என்று சிரித்தேன் என்று அடிகள் பதில் சொன்னார். அதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று ஏதும் புரியாமல் வினவினான் அரசில்லா மன்னவன். மடத்தையும் கோட்டத்தையும் ஏன் துறவரத்தையும் தொலைத்து தலைமுழுகி மாதம் ஒன்றாகிறது என்று விளக்கிய அடிகள் மீண்டும் விஷம புன்முறுவல் கோட்டினார். துறவரத்தையே துறந்து விட்டீர்களா? ஆம். ஏன்?
அரசியல் பந்தம் பற்றி கொண்டு விட்டது. இப்பொழுது நீர் புகாரின் பொற்கொல்லன் சங்கமன். பொற்கொல்லரா? ஆபரணங்கள் செய்ய தெரியுமா? தெரியும், ஆனால் தகாத இடங்களுக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. தகாத இடங்களா? அடிகளின் பேச்சினால் வியப்பு அதிகமாக அதிகமாக குழப்பமும் மேலோங்க கேட்டான் கரிகாலன். ஆமன்னவா, நான் பரம்பரை பொற்கொல்லன். சோழர்கள் தரிக்கும் மணிமகுடத்தை தயாரித்தவர்களே என் மூதாதைகள்தான். அவர்கள் கைக்கும் இந்த கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று தனது இரண்டு கைகளையும் பார்த்து கொண்டே அடிகள் மேலும் சொன்னார். மன்னவா, என் மூதாதைகளின் கைகள் அறவழியில் அலுவல் புரிந்தன. இந்த கைகள் மறவழியில் ஈடுபட்டிருக்கின்றன. தர்மமாக தலைமுறை தலைமுறையாக வந்த சோழ குலத்தாருக்கு மணிமுடிகள் செய்யவும் பழுது பார்க்கவும் மூதாதைகள் இருந்தார்கள். நான் பகைவருக்கு சிருஷ்டிக்கிறேன் மணிமகுடம். அவர் சொல்வதன் பொருளை அப்பொழுதும் புரிந்து கொள்ள முடியாத கரிகாலன், பகைவருக்கு மணிமுடியா? யாருக்கு? இருங்கோவேளுக்கா? அவனுக்கா மணிமுடி செய்கிறீர்கள் பொற்கொள்ளரே என்று வினவினான் குரலில் குரோதம் ஊடுருவ. இன்னும் அத்தனை அதர்மத்தை இக்கரங்கள் செய்யவில்லை பிரபு என்றார் அடிகள். வேறு யாருக்கு? யவனராணிக்கு. யவனராணிக்கா? ஆம். எந்த இடத்தை அரசாள? புகாரையாள. கரிகாலன் சற்றே குடிசையில் அப்படியும் இப்படியும் உலாவிக் கொண்டு சிறிது நேரம் மௌனம் சாதித்தான். புகாரை யவனர்களுக்கு இருங்கோவேள் சாசனம் செய்து ஓலை அனுப்பியது, டைபீரியஸ் அதனை யவன தளமாக்கி ராணிக்கு அதில் முடிசூட்ட ஏற்பாடு செய்வது முதலிய விருத்தாந்தங்களை கரிகாலன் கேட்டிருந்தாலும் அவையெல்லாம் தமிழ்நாட்டில் நிறைவேற முடியாத ஒரு பகற்கனவு என்றே நிச்சயித்திருந்தான். ஆகையால் அடிகள் உரைத்த விஷயத்தால் அது உண்மையாகவும் கூடும் என்பதை உணர்ந்து தீவிர சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். அந்த சிந்தனையின் விளைவாக நீண்ட நேரம் மௌனமாகவே இருந்துவிட்டு கடைசியில் கேட்டான், இந்த ராஜ்யம் நிறுவ இன்னும் யார் உடந்தை என்று. அடிகளின் பதில் கரிகாலனை தூக்கி வாரி போடவே செய்தது. பிரம்மானந்தர் என்று அடிகள் சொன்ன பதிலால் அதிர்ச்சியடைந்த கரிகாலன் தன் காதுகளை நம்பாதவனாய், என்ன பிரம்மானந்தரா என்று மறுமுறையும் வினவினான். ஆம், திட்டமாக கிடைத்தது அடிகளின் பதில். ராணிக்கு முடிசூட்டுவதில் பிரம்மானந்தரா முனைந்திருக்கிறார்? மற்றும் ஒரு முறையும் வினவினான் கரிகாலன் பிரமிப்பின் உச்ச நிலைக்குச் சென்று. ஆம். காரணம் தெரியுமா? தெரியும். என்ன காரணம்? இதற்கு அடிகள் பதில் சொல்ல வாயெடுத்தார். ஆனால் அதற்கு அவசியமில்லாமற் செய்துவிட்டது மற்றொரு குரல். நான் சொல்லுகிறேன்.
என்று குளறி குளறி ஒலித்த ஒரு பெண் குரலை கேட்டு வாயிற்படியை நோக்கி திரும்பிய அடிகளையும் கரிகாலனையும் நோக்கி நின்று கொண்டிருந்த சமயத்தில் மெல்ல குடிசை கதவை திறந்து கொண்டு அந்த பரதவ பெண் உள்ளே நுழைந்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டே கரிகாலனும் அடிகளும் தங்கள் பேச்சை எத்தனை தூரம் அவள் கேட்டிருப்பாள் என்பதை அறியாததால் ஒருவரை ஒருவர் சந்தேக பார்வையுடன் பார்த்து கொண்டார்கள். எந்த வினாடியிலும் உணர்ச்சியை சமாளித்து அடக்கிக் கொள்ளக்கூடிய கரிகாலன் சட்டென்று தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு, பெண்ணே, நீ யார் என்று அதிகாரம் பூரணமாக தொனித்த குரலில் கேட்டான். பதில் சொல்ல அவள் உதடுகளை இருமுறை அசைத்தாள். வாயிலிருந்து சொல் ஏதும் வரவில்லை. மிகவும் துன்பப்படுபவள் போல் முகத்தை ஒரு முறை சுளித்தாள். பிறகு இரண்டடி முன்னுக்கு எடுத்து வைத்து தரையில் குப்புற விழ போனாள். கரிகாலனுக்கு சற்று முன்னால் இருந்த அடிகள் தாவி அவளை பிடித்து கொண்டார். பொற்கொள்ளரான துறவியின் கைகளில் அந்த பரதவகுல பூம்பாவை குப்புற விழுந்ததால் அவள் முதுகுப்புறம் அடிகளுக்கு மட்டுமின்றி கரிகாலனுக்கும் புலனாகவே இருவரும் ஏக காலத்தில் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவள் தோள்பட்டைக்கு கீழ் முதுகின் மேற்புறச் சதைப்பிடிப்பில் கூரிய கத்தியொன்று ஆழமாக பாய்ந்திருந்தது. அதிலிருந்து இரத்தமும் குபுகுபுவென்று வெளிப்பட்டு அடிகளின் கைகளை நனைத்ததன்றி தரையிலும் சில துளிகள் பொட்டு பொட்டாக விழுந்தன. அந்த இரத்த வெள்ளம் கூட அத்தனை பயங்கரத்தை தரவில்லை. பாய்ந்திருந்த அந்த கத்தியின் பிடியில் பொறித்திருந்த சில எழுத்துகள், அந்த எழுத்துக்களை அமைத்திருந்த சிவப்பு கற்கள் இரத்த துளிகளை விட பயங்கரமாகவும் சிவப்பாகவும் ஜொலித்து கொண்டிருந்ததன்றி அதே சமயத்தில் அதே குடிசையை நோக்கி விரைந்து கொண்டிருந்த பேராபத்திற்கும் இணையில்லா சின்னங்களாக காட்சியளித்தன. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது நிறைவடைந்தது.